கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அதில் கூட என்னுடைய நண்பர் வாட்ஸ்அப்பில், என் கூட படித்த நண்பர் வாட்ஸ்அப்பில் ஒரு சின்ன வீடியோ கிளிப்பையும் அதற்கு கீழே சில வரிகளையும் அவர் எழுதி அனுப்பியிருந்ததை படிக்க முடிந்தது. அந்த சின்ன வீடியோ கிளிப்பையும் பார்க்க முடிந்தது. அதை பார்த்த பிறகு அதிர்ந்து போனேன். என்ன அதிர்ந்து போனேன்னு சொன்னால், அதாவது உத்தரகண்ட மாநிலம் தேவதை பூமி அப்படி என்று ஒரு இந்து சாமியார் ஊடகங்களில் பேட்டி கொடுத்துருக்கிறார். அவர் அநேக சிலைகளுக்கு முன்பாக காவி உடைகளை அணிந்து, போர்வையை அணிந்து, அதாவது திருநீர்லாம் விட்டு கொண்டு அவ்வளோ பயபக்தியோடு அவர் மக்கள் முன்னால் அநேகர் அவரை பின்பற்றுகிறார்கள். கட்சி தலைவர்கள், பிஜேபியை சேர்ந்த அரசியல் தலைவர்கள்லாம் அவரை சாமியாராக பின்பற்றியிருக்கிறார்கள், இன்றும் பின்பற்றுகிறார்கள். இப்படிப்பட்டவர் ஒரு காலத்தில் பேட்டி கொடுத்துருக்கிறார். என்ன பேட்டி கொடுத்துருக்கிறார்? உத்தரகண்ட மாநிலம் தேவதனுடைய பூமி, இங்கு முஸ்லீமும் கிறிஸ்தவனும் வாழக்கூடாது, இந்தியா இந்து நாடாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி என்று ஊடகங்களில் சில நிமிடங்கள் அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார். அது ஒரு பேசும் பொருளாகவே அன்றைய நாட்களில் இருந்தது. இப்போ அந்த சாமியார் தான் சொகுசு விடுதலை விபச்சார அழகிகளோடு ரெண்டு பெண்களோடு அவர் சிக்கியிருக்கிறாரு. உள்ள புகுந்து வீடியோ எடுத்து அவரை அடித்து, அந்த பெண்களை மிரட்டி அந்த பெண்களையும் அடித்து சிலர் அப்படியே கையும் களவுமாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ கிளிப்போடு கீழே எழுதின வரிகள் தான் என்னுடைய நண்பர் என் கூட படித்தவர் எழுதியிருக்கிறாரு. அதாவது இவனை போன்ற கயவர்களை நம்பும் அப்பாவிகளை இனியாவது உணருங்கள். இன்றைக்கு பிரியமானவரில் அது இந்து அந்த பிரிவை எடுத்தாலும் சரி, இல்லை மற்ற பிரிவை எடுத்தாலும் சரி, கிறிஸ்துவ பிரிவை எடுத்தாலும் சரி, ஆன்மீக போர்வையில் பின்பக்கமாக இப்படிப்பட்ட பாலியலில் சிக்குவது, விபச்சாரத்தில் சிக்குவது, வேசித்தனத்தில் சிக்குவது, கள்ள தொடர்பில் சிக்குவது, பொருளாசையில் சிக்குவது, பண ஆசையில் சிக்குவது, சில போதைப் பொருள்களில் சிக்குவது, இப்படி ஏதோ ஒன்றில் சிக்கி, ஆனால் மக்களுக்கு முன்பாக அவர்கள் ஆன்மீகவாதிகள், மக்களுக்கு முன்பாக அவர்கள் சாமியார்கள், மக்களுக்கு முன்பாக அவர்கள் போதகர்கள், மக்களுக்கு முன்பாக அவர்கள் ஓதுகிறவர்கள். இப்படி பல மதங்களில், பல மார்க்கங்களில், சில திருச்சபைகளில் இப்படிப்பட்ட பாலியலில் சிக்கி சீரழிந்தவர்கள் உண்டு. சரிபத, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இப்போ என்ன சொல்ல போறீங்க அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். என்னுடைய நண்பர் எழுதிய இந்த வரியிலிருந்து 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்தை பல முறை நாம் வாசித்திருக்கிறோம், பிரசங்கத்தில் கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு புதிய ஒரு மொழிபெயர்ப்பினுடைய சில வரிகளை இந்த வரிகளோடு நான் ஒப்பிட்டு பார்த்தேன். இவனை போன்ற கயவர்களை நம்பும் அப்பாவிகளை இனியாவது உணருங்கள் அப்படி என்று என் நண்பர் இந்த வீடியோ கிளிப்பு இந்த சாமியார் நம்பி எழுதினவர் என்னுடைய நண்பர் இந்து தான். பாருங்க, இந்துல இருந்துக்குன்னு இந்து சாமியாரை குறித்து ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார் அவர். வெளிப்படையான ஒரு எச்சரிப்பு, இவனை இந்த மாதிரி ஆள்லாம் நம்பி ஏமாந்து மோசம் போகாதீங்க அப்படின்னு தன்னுடைய மக்களுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், இனியாவது உணருங்கள் என்று நண்பர் எழுதின அந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டு காலங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, புதிய ஏற்பாட்டு காலம் சரி பழைய ஏற்பாட்டிலும் சரி, கர்த்தர் பல முறை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து உணருங்கள், உணருங்கள், உணருங்கள். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய உபதேசத்தில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, உணருங்கள், உணருங்கள் என்று. அப்போ காரணம் என்னவென்றால், உணர்வு அற்று போகிறது. உணர்வு இல்லாமல் போகும்போது கர்த்தரை விட்டு, கர்த்தருடைய வழியை விட்டு, ஒன்று விபச்சாரமாக இருக்கலாம், இன்னொன்று பொருளாசையாக இருக்கலாம், இன்னொன்று விக்கிர ஆராதனையாக இருக்கலாம், இன்னொன்று ஆண்டவருக்கு பிரியமில்லாத பலி செலுத்துகிற காரியமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடும் போது கர்த்தர் மக்களை நோக்கி உணருங்கள், திரும்புங்கள், வாருங்கள், சீர்பொருந்துங்கள், இப்படிப்பட்ட வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறார். அப்போ அப்பாவி ஜனங்களை இனியாவது உணருங்கன்னு என் நண்பர் எச்சரிப்பு கொடுத்தது போல, தீர்க்கதரிசிகள் பலர் அன்றைய காலங்களை பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் பக்கமாக திருப்புவதற்கு உணருங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு காலங்களிலே பொய்யான வேத ஆசிரியர்கள் இருந்தார்கள், பொய்யான தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். ஆண்டவருடைய பெயரை கொண்டு வெளியில அவர்கள் பார்த்தால் தீர்க்கதரிசிகள், ஆனால் உள்ள பார்த்தால் அவர்கள் கயவர்கள். உள்ள பார்த்தா பொய், உள்ள பார்த்தா பொய் சமாதானம், பொய்யான கர்த்தருடைய வார்த்தை, பொய்யான தீர்க்க தரிசன வார்த்தை, பொய்யான வாக்குத்தத்த வார்த்தை, பொய்யான தேவனுடைய வழியை விட்டு மக்களை திசை திருப்புகிற வழியை பொய்யான தீர்க்கதரிசிகள் அன்றைய காலங்களில் இருந்தார்கள். ஆனால் வெளியில் அவர்கள் ஆன்மீகவாதிகள் போல இருந்தார்கள். இன்றைக்கும் அப்படியாக இந்த சாமியார் மாட்டத்தை வைத்து நாம் சந்தோஷப்பட்டு விட வேண்டாம். கிறிஸ்தவத்திலும் இப்படிப்பட்ட பாலியலில் சிக்கியவர்களுடைய லிஸ்ட்டையும் நாம் காலங்கள் தோறும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். விபச்சார பாவத்தை ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி பயங்கரமாக கண்டிக்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கள்ள தொடர்பை பயங்கரமாக கண்டிக்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இச்சையான பார்வையை, பெண்ணை குறித்த இச்சையான சிந்தனை பார்வை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பயங்கரமாக கண்டிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மதத்திற்கு அப்பாற்பட்டவர். அவருடைய போதனையை ஒரு மனிதன் பின்பற்றுவானானால் அவன் எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய போதனையை ஒரு மனிதன் பின்பற்றுவானானால் அந்த தேசம், அந்த ஊர் கண்டிப்பாக பரிசுத்த பூமியாக பரிசுத்த மனிதர்களாக, சமாதானம் உள்ள மனிதர்களாக ஊரும் இருக்கும், நாடும் இருக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய போதனை அப்படிப்பட்ட ஒரு போதனை. சரி, இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ இப்படிப்பட்ட கயவர்களை நம்பி போயிடாதீங்க அப்பாவி ஜனங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் சொன்னார் அல்லவா, இதை அப்படியே பேதுருவில் ஒப்பிட்டு பார்க்கிறேன். பேதுரு 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முற்காலத்திலே பொய் தீர்க்கதரிசிகளும் இஸ்ராயலிலே இருந்தார்கள், அதுபோலவே பொய் வேதாகம ஆசிரியர்கள் உங்களிடையே இருப்பார்கள். பேதுரு எப்போ எழுதுறாரு? அவர் வாழ்ந்த காலத்தில் எழுதுறாரு. ஆனால் இன்றைக்கு 99.9% பொய் வேதாகம ஆசிரியர்கள், பொய் வேதாகம போதகர்கள், பொய் வேதாகம நயவஞ்சக போதகர்கள் இன்று பெருகி கொண்டே இருக்கிறார்கள், பெருகி கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு வரிய பார்த்தா, அவர்கள் அழிவை ஏற்படுத்தும் பொய்யான கற்பித்தல்களை ரகசியமாக புகுத்துவார்கள். தங்களை விலை கொடுத்து மீட்ட எல்லாம் வல்ல கர்த்தரை அவர்கள் மறுதலிப்பார்கள். பார்த்தீங்களா? ரகசியமாக புகுத்துவாங்க, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரகசியமாக. அதுதான் நான் பைபிளை படிங்கன்னு அடிக்கடி சொல்லிடுது. அப்போ விரைவாக அவர்களுக்கு அழிவை அவர்கள் வருவித்துக் கொள்வார்கள். இப்படியே நான் வாசித்து வரும்போது அதில் இருக்கிற 2ஆம் வசனம், மூன்றாவது வசனம், மூன்றாம் வசனம் தான் எனக்கு ரொம்ப 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை பார்த்தா அருமையாக இன்றைய கால மொழிபெயர்ப்பில் இந்த அதாவது பொய்யான இந்த வேதாகம ஆசிரியர் தங்களுடைய பேராசையில் தாங்களே இயற்றிய கட்டுக்கதைகளை சொல்லி, பேராசையில் தாங்களே இயற்றிய கட்டுக்கதைகளை சொல்லி உங்களை சுரண்டி வாழ பார்ப்பார்கள். அவர்களுக்குரிய தண்டனை தீர்ப்பு அவர்கள் மேல் விழ இறைவனால் வெகு காலத்திற்கு முன்னர் ஆயத்தமாக்கப்படுதான். அப்போ இவர்கள் என்ன செய்வாங்கன்னா, பேராசையில் தாங்களே இயற்றிய கட்டுக்கதைகளை சொல்லி சொல்லி உங்களை சுரண்டி வாழ பார்ப்பார்கள். இதுதான் இன்றைக்கு தமிழகத்திலும் சரி, இந்தியாவில் பல இடங்கள்லையும் சரி, உலகம் முழுவதும் சரி, பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா பல சபைகளில் இப்படிப்பட்ட சுரண்டல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தங்களுடைய பொய்யான கட்டுக்கதைகள், தாங்கள் விரும்பிய கருத்துக்கள், தாங்கள் விரும்பிய திட்டங்கள், தாங்கள் விரும்பிய காரியங்களை அமுல்படுத்துவதற்கு செய்வதற்கு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆண்டவருடைய வசனத்தை அப்படி மாற்றி திரித்து சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஆன்மீகம் என்ற அந்த போர்வையில் மக்களை சுரண்டி வாழ பார்ப்பாங்கன்னு பேதுரு சொன்னாருங்க. நான் சொல்ல, ஏன் மேலே வருத்தப்பட வேண்டாம்.
அப்போ இன்றைக்கு எவ்வளவாக மக்களை சுரண்டி வாழ பார்ப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, தயவு செய்து நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒன்றை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லா யோசித்து பாருங்களேன். நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வாலிபன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, இதெல்லாம் நீ வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்கிறான், சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் நான் கடைப்பிடிச்சிட்டு ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, சின்ன வயசுலேருந்து கடைபிடிச்சிட்டேன்னு சொன்னபோது கூட ஆண்டவருக்கு அந்த இடத்துல திருப்தி இல்லை அந்த அந்த வாலிபன் மேலே. அப்போ ஆண்டவர் உள்ளத்தை பார்த்து சொல்கிறாரு, உள்ளத்தில் இருக்கிற அவனுக்கு மண்ணாசை, பொருளாசை, பண ஆசையை பார்த்து சொல்கிறாரு, இந்த குறை என்னுடைய கண்களில் தெரிகிறது, உன் உள்ளத்தில் இருக்கிற அந்த குறையை நான் பார்க்குறேன், இதிலிருந்து நீ என்ன செய்ய, விட்டுட்டு என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லும் பொழுது பிரியமானவர்களை யோசித்து பாருங்களேன், சிறு வயதிலிருந்தே எல்லா ஆண்டவருடைய கட்டளையும் வார்த்தையும் கடைபிடிச்சவன் இதை கடைபிடிப்பதற்கு அவனால் என்ன செய்ய முடியல, மனம் கசந்து துக்கத்தோடு அவன் திரும்பி போயிட்டான்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம் அந்த இடத்துல. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இவ்வளவும் அவன் கடைபிடித்து சிறு வயதிலிருந்து வாழ்ந்த போதிலும் கூட ஆண்டவர் உன்னிடத்தில் ஒரு குறையுண்டு என்று சொன்னார் அல்லவா? இன்று நம்மை பார்த்து எத்தனை குறைகளை ஆண்டவர் சொல்லுவார். ஆண்டவரே என்னிடத்தில் இருக்கிற குறையை சொல்லுங்க, அதை நான் திருத்தி கொள்ளுகிறேன், நான் உணர்கிறேன் ஆண்டவரே என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்டு உணர வேண்டியது அவசியம், திருத்தி கொள்ள வேண்டியது அவசியம். குறைகள் ஆண்டவர்கிட்ட தான் போய் நாம் கேட்கணும், ஆண்டவரே என்கிட்ட இருக்கிற குறையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நம்மை நாமே ஏமாற்றி கொள்ளுகிறோம். இல்லை போதகரை விசுவாசிகள் பிரியப்படுத்தி, விசுவாசிகள் போதகரை பிரியப்படுத்தி, ஆனால் நம்மகிட்ட இருக்கிற குறைய சொன்னாலும் கோபம் வருது, சொன்னாலும் திருத்தி கொள்ள மனமில்லை, அதை வாதம் பண்ணுகிறோம், நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எனவே தயவுசெய்து ஆண்டவருடைய பாதத்தில் போய் அமர்ந்து, ஆண்டவரே என்கிட்ட என்ன குறைக்குது, போதகர்கள் கேட்கணும். இந்த பொய் போதகர்கள், பொய் ஆசிரியர்கள் பேராசையில் மக்களை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? தசமபாகம் காணிக்கை என்ற பேரில், பணம் பேராசை என்ற பேரில், விளம்பரம் புகழ்ச்சி என்ற பேரில் மக்களை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஆன்மீகவாதிகளைப் போல கிறிஸ்தவ பல போதகர்கள், ரெவரண்ட், டாக்டர், அது இதுன்னெலாம் போட்டுனுங்கிறாங்களே, இவர்கள் எல்லாம் உணர வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். பாருங்களேன், ஆண்டவர் சொல்கிறார், இவர்களுக்கு இருக்கிற அழிவு ஆண்டவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாராம். அப்போ இவர்களெல்லாம் பின்பற்றவங்களும் எப்படிப்பட்ட அழிவில் போய் சிக்குவாங்கன்னு யோசித்து பார்க்கணும் அல்லவா? எனவே தயவு செய்து வருகின்ற நாட்களில் நாம் உணர வேண்டியது அவசியம்.
நாம் உணர்ந்து கர்த்தரை பின்பற்றி, ஆண்டவர் என்னிடத்துல என்ன குறை கண்டுபிடிப்பார், என்கிட்ட என்ன குறை இருக்குது, நான் மனசாட்சியிலே குத்துண்டவர்களாக ஆண்டவர்கிட்ட போய் கேட்டு உணர்ந்து மனம் திரும்ப பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் போதகர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் உலகத்தில் உள்ள அத்தனை சபையாருக்கும் உதவி செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிமான சீர பரலோக பிதாவே, ஆண்டவரே, ஆன்மீக போர்வையை வைத்து பல கிறிஸ்தவ போதகர்கள் கயவர்களாக அப்பாவி ஜனங்களை ஏமாற்றாதபடி சொந்த கருத்தை, சொந்த திட்டத்தை, சொந்த செயலை சொல்லி மக்களை சுரண்டி வாழாதபடி உண்மையும் உத்தமமாக அவர்கள் உணர்ந்து மனம் திரும்ப, அவர்கள் குறையை உணர்ந்து மனம் திரும்ப, மக்களை சரியாக வழிநடத்த, மக்களும் உணர்வடைய, மக்களும் வேதத்தை ஒழுங்காக வாசிக்க, உம்மை மட்டும் பின்பற்ற, குறையை உணர்ந்து உம்மை பின்பற்ற கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.